புதிய போதைப்பொருள் கடத்தல் எதிர்ப்புச் சட்டம் வெற்றி. பிரான்சில் போதைப்பொருள் கடத்தல்களைத் தடுக்க புதிய சக்தி வாய்ந்த போதைப்பொருள் கடத்தல் எதிர்ப்புச் சட்டமூலம் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பிற்கு விடப்பட்டது. இதற்கான புதிய சிறப்பு நீதித்துறையும் அதன் படையணியும் உருவாக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர்களும் செனட்டர்களும் இணைந்த கலப்பு சபையில் இந்த சட்டம் முன்னூற்று தொன்னூற்று ஆறு ஆதரவு வாக்குகளையும் அறுபத்தி எட்டு எதிர் வாக்குகளையும் பெற்று சட்டமாக்கப்பட்டது. இது போதைப் பொருளின் பிடியிலிருந்து பிரான்சை முற்றாக விடுவிக்கும் என நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போதைப் பொருள் எதிர்ப்புச் சட்டத்திற்கு எதிராக ஜோன் லுக் மெலோன்சோனின்டுய கூஷயனூனிலெழரலைன கட்சி மட்டும் எதிர்த்து வாக்களித்துள்ளது. போதைப்பொருள் சந்தையை இல்லாதொழிக்கும் சிறப்பு நீதிமன்றமும் அதற்கான சிறப்பு படையணியும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் உருவாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.